Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் முப்பத்தி ரெண்டு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ அவங்க எக்ஸ் ஒய்ஃபை சந்திச்சுட்டு ரூம் பக்கம் வந்திருப்பாரு. நம்மளோட ஹீரோயினி தூங்குற மாதிரி அவர் என்ன செய்யறாருன்றதை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோ ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஒரு புக்கை பார்த்துட்டு இருப்பாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோயினி கடுப்பாய் போய், யோ நீ எல்லாம் மனுஷனா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை, அவளை பிடிக்கல அப்படி இப்படின்னு என்கிட்ட உதார் விட்டு போயிட்டு இப்போ அவளுக்கு கிஃப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கியா, என்னதாயா உன் மனசுல இருக்கு, அங்க அவ இருக்கிறா, நீ என்னத்துக்கு இப்போ இங்க வந்து நோண்டிட்டு இருக்க, இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கும்போது, நிறுத்து நிறுத்து, நான் அவளுக்கு எந்த வித கிஃப்ட்டும் ரெடி பண்ணல அப்படின்னா நீ இங்க என்னது பண்ணிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்பாங்க. அவளை பார்த்தா எனக்கு டவுட்டா இருக்கு, இத்தனை வருஷம் இல்லாம திடீர்னு வந்திருக்கானா என்ன காரணம்? ஓ, நீ மனுஷங்க மனசெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டியோ, நல்லா ஒத்துப்பாரு ருஃபை, அவகிட்ட ஏதோ ஒரு வித தப்பான விஷயம் இருக்கு. ம் என்ன இருந்துட்டு போகுது, அவளை பார்த்தா எனக்கு ஏதோ காரண காரியத்துக்காக இங்கே வந்திருக்கிற மாதிரி தெரியுது. ஆமா நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற, அவளை பார்த்து பொசசிவ் ஆகுறியா? எது என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அப்போ அவ அழகு, நான் என்ன அழகு இல்லாம வந்துட்டேனா? நீ பேசுறத பார்த்தா அவளை பத்தி ஓஹோ ஓஹோ நினைச்சு வச்சிருப்ப போல. முத்திருச்சு. சரி சொல்லு, இப்போ எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். நான் அழகா அவ அழகா? அது எப்படி வெளியில பார்த்து சொல்ல முடியும்? உள்ள பார்த்து தானே சொல்ல முடியும். உள்ளையா? உள்ளெல்லாம் பார்க்க தேவையில்ல, வெளியில இருக்கிறத பார்த்தே சொல்லு. அது வந்து நம்மளோட ஹீரோ உள்ள இருக்க குணத்தை சொல்லியிருப்பாரு. கிட்ட வந்து நம்மளோட ஹீரோயின் கிட்ட சீக்கிரட்டா நீ தான் அழகு அப்படின்னு சொல்லி சமாளிச்சு ஒய்ஃபு கிட்ட வந்து புருஷன் எப்படி எஸ்கேப் ஆகணுன்றதை கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஆ சரி சரி, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி இன்னரில் யார் அழகு? ஐயோ அவகிட்ட இன்னும் நான் நான் டீட்டெயிலாக பேசலையே, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும்? என்னது டீட்டெயிலாக பேசலன்னு வருத்த வரப்படுறியா? உன்னை இறங்கு, கீழே இறங்கு, நீ இங்கே படுக்கக்கூடாது, இறங்கி வெளியில் போடா. ருஃபை வெளியில் போன்னு சொன்ன, இறங்கு, கெட் அவுட். உன்னை பையன் உட்கார வச்சுல, போடா எழுந்திருச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி காலால் ஏற்றி விடுவாங்க. ஆ கோச்சுக்கிட்டா போல. சரி காலையில் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினி தலைகாணி எடுத்துகிட்டு போய் தனியாக தூங்கிடுவார். மறுநாள் காலையில் விடிஞ்ச உடனேயே நம்மளோட ஹீரோயினியை தர தரன்னு இழுத்துட்டு வருவார். எனக்கு இப்போ தூக்கத்தில் எங்கே எடுத்துகிட்டு போகிறேன், நான் சாப்பிட்டு கூட இல்லை. நம்ம சீக்கிரமாக அவள் எழுந்திருக்கிறதுக்குள்ளே அவள் கிராமத்துக்கு போய் அவளை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது எட்டிருந்து இந்த பொண்ணு இதெல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருப்பா. வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினியை தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவாரு. இவங்க போனதுக்கப்புறம் இதுதான் சரியான நேரம், நம்ம வந்த வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோட ரூமுக்கு போய் அந்த பொண்ணு சீக்கிரட்டாக கதவை லாக் பண்ணிப்பா. அவளுக்கு தேடி வந்த ஒரு பொருள் இருக்கும், அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருப்பா. ஒரு பக்கம் நம்மளோட பெரிய மருமகள் காமிப்பாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம குடும்பத்துக்குள்ளே அவள் உள்ளே வந்திருப்பா. நம்ம இருக்கும் போது இதெல்லாம் அப்படி சாதாரணமாக விட்டா எப்படி நமக்கு மறுவாதெல்லாம் போயிடும். ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், இது எப்படி மடக்கிறது, அவளோட இன்டென்ஷன் தான் என்ன அது எனக்கும் தெரியல அண்ணி. ஆனால் நம்ம இதில் கை கோத்து ஏதாவது பண்ணியே ஆகணும். ஆம்பளைன்னு நம்ம கூட அண்ணன் இருக்கார்ல, பார்த்துக்கலாம். எது ஓ அண்ணனா செத்து போன கற்பம்பூச்சை பார்த்தே பயந்து ஓடி வருவான் அவன். ஐயோ ஏன் அண்ணி இப்படி பேசுறீங்க, என்ன என் தங்கச்சி முன்னாடி என்னை இவ்வளோ இன்சல்ட் பண்ணுற, நீ ரொம்ப போற.
அண்ணா உருப்படி இல்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காத, எனக்கு நேரம் ஆகுது, அவ என்ன பண்ணுவாளோன்னு நான் வாட்ச் பண்ண போறேன், நீங்க வந்தா வாங்க, வராட்டி இங்கே உட்காந்து கடங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கிலி ஓடிடுவா. நானும் போறேன், ஏய் இருடி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புருஷனும் கூடவே ஓடி போயிடுவாங்க. இந்த பக்கம் அந்த லேடி எதையோ ஒன்று சின்சியராக தேடிட்டு இருப்பா. அந்த நேரம் பார்த்து ருஃபாய் ருஃபாயின்னு சவுண்டு கேட்கும். ஐயோ இந்த நேரத்தில் இதுங்க ஏன் இங்கே வந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் கதவை ஓப்பன் பண்ண, ஆமா நீங்க என்ன பண்ற, எங்க எங்க அண்ணன் எங்க, அவரோட ரூம்ல உனக்கு என்ன வேலை? இது எனக்கும் தானே சொந்தம், அவங்க ரெண்டு பேரும் வெளில போயிருக்காங்க, அவங்க வரத்துக்கு லேட் ஆகும் போல. ஓ அப்படியா, சரி தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருமக போவாங்க. இவங்க ஒவ்வொருத்தரா கியூ கட்டி போவ, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த லேடி கேட்பா. ஆ இது என் வீடு, என் அண்ணன் ரூமு, என்ன கேட்கறதுக்கு யார் இருக்கா, நான் வருவேன் போவேன், இதை கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாங்லி திமிரா போவா. ஐயோ சிவ பூஜையில ஒரு கரடி வந்தா பரவாயில்ல, மூணு கரடி வந்திருக்கு, எப்படி சமாளிக்க போறோமோ. நம்மளோட சுன் ஃபேமிலிக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு? நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், ஒன்றும் இல்லாதவங்கலாம் வராங்க போறாங்க. யார் சொன்னது ஒன்றும் இல்லாதவங்கன்னு? என் அப்பாவும் பெரிய செம்மந்தார் தான், நாங்களும் பெரிய தலைக்கட்டு தான், இதெல்லாம் எனக்கு கீழே இருக்கவங்க சொல்ல தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நம்ம பெரிய மருமக டென்ஷன் ஆகி, என்ன சொல்ற அப்படின்னா உன் சொத்தோட என் சொத்து கம்மின்றியா, நான் உன்னோட குறைச்சல்ன்றியா, எவ்வளோ தைரியம் தான் நீ என்ன இப்படி சொல்லியிருப்ப, அதுவும் என் புருஷன் முன்னாடி. ம் அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய கக்கூஸ் கான்ட்ராக்டர் தெரியுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருப்பாங்க. சாங்லையும் அதுக்கு சிங் சாங் அடிச்சிட்டு இருப்பா. இந்த குடும்பத்துக்கு ஆகிற மாச செலவு எங்கள் ஒரு நாள் பாக்கெட் மணி மாதிரி. உனக்கு இதை பற்றிலாம் எங்கே தெரிய போகுது? எனக்கு தெரியும் பொண்டாட்டி, நீங்கள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க தெரியும். <laughs> சரி நீங்கள் உங்கள் வீட்டு தற்பெருமையை உங்கள் ரூமில் கொஞ்சம் போய் பேசுகிறீங்களா? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. என்னது உங்கள் ரூம்லையா? நான் ஏன் போகணும்? இது நான் வாக்கப்பட்டு வந்த வீடு, இந்த ரூமும் எனக்கு ஓரளவுக்கு சொந்தம் தான். ஆமாம், இது என் அண்ணன் ரூம், எனக்கு சொந்தம். இது என் தம்பி ரூம், எனக்கும் சொந்தம். ஏன் நாங்கள் யாரும் இங்கேருந்து போக மாட்டோம். என்ன பண்ணுவ? சரி நான் உங்கள் வழிக்கே வரேன், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் இங்கே உட்காந்துட்டுருங்க, பட் நான் தூங்க போகிறேன் ம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடுவாங்க. போடி நாங்கள் இங்கேருந்து போனால் தானே அப்படின்னு சொல்லி இழிச்சு காட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ அந்த கிராமத்துக்கு வந்து அந்த பொண்ணை பற்றி விசாரிக்கலான்னு வந்திருப்பாரு. இங்கே தான் சின்ஷு அவங்க பேரண்ட்ஸோட, அதாவது அந்த வயசான பேரண்ட்ஸோட இருந்தான்னு சொன்னால. ஆமாம் சரி இப்போ நம்ம யாரை கேட்டால் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி கேட்பாங்க. யாரையாச்சும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான், அவள் இந்த வில்லேஜில் தான் இருந்தாலும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும், சரிப்பா இந்த பக்கம் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ ஒருத்தர் எத்தாப்புல வருவார். அவர்கிட்ட போய் இந்த இடத்துல ஒரு பொண்ணு வயசானவங்களோட சேர்ந்து இருந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம் ஆமாம், இந்த ஊரில் ஒரு பொண்ணு புதுசாக வந்து தங்கியிருந்தா, அவள் எங்கே இருந்தான்னு சொல்ல முடியுமா, அவங்க என்ன ஆனாங்க, எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க.
அந்த பொண்ணு எவ்வளோ வருஷமாக இங்கே இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சேர்ந்து கேட்பாரு. அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குங்க. அப்போ அந்த பொண்ணு இந்த ஊரில் தான் இருந்துச்சு. ஓ அப்படியா? அவங்க தங்கியிருந்த வீடை பற்றி எனக்கு காட்ட முடியுமா? அவங்க எங்கே தங்கியிருந்தாங்க? இதோ இப்படி புறத்தால போனீங்கன்னா ஒரு நாலு வீடு தள்ளி அந்த வீடு இருக்குது, வாங்க வேணா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரண்ட்டில் போக நம்மளோட ஹீரோ ஹீரோயினையும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட சாங்லி இவங்க எல்லாரும் சேர்ந்து சீட்டுக்கட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்க காலத்து சீட்டுக்கட்டு. சின்ன சின்ன நேரம் இவங்கெல்லாம் வெளில காலி பண்ணி போயிட்டு இருப்பாங்கன்னு நினச்சி வெளியில் போயிட்டு உள்ளே வரும்போது ஷாக் ஆகிடுவா. காரணம் சாங்லி மூஞ்சில ஒரு சீட்டு ஓட்டி அவள் ஒன்றரை கண் மாதிரி தெரிவா. இதை பார்த்து இதுங்க இன்னும் இங்கே தான் இருக்குங்களா? கிழிஞ்சுது. உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா? ஏன் எங்களுக்கு நீ வேலை கொடுக்க போறியா என்ன? மூடிட்டு உன் வேலையை போய் பாரு போ. ஐயோ கடவுளே, இதுங்க போகாதுங்க போலயே. அண்ணே நான் சொல்லி கொடுக்குறத அப்படியே கவனமாக பாருங்க. ஒரே பஞ்சு தான். எனக்கு ரூஃபை என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாலும் அதை உங்களுக்கு நான் டீச் பண்ணுறேன். ஐயோ இதில் நான் தான் பலிக்காடா. இப்போ அண்ணன் வச்சிருக்க அந்த ஸ்லேல எப்படி உதைக்கிற பாருங்க அப்படின்னு சொல்லி தாறுமாறாக கத்திட்டு இருப்பாங்க. அது இவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கை கொடுத்துட்ருக்கோம். ஒரு பக்கம் இதை எதையுமே கண்டுக்காத நம்மளோட சிஸ்டர் இப்போ பாரு நான் உதைக்கிற உதையில உன் அண்ணன் என்ன ஆக போறான்னு சொல்லிட்டு ஒரே அடியில் இந்த ஸ்லைஸை ரெண்டு துண்டாக பிச்சிருவாங்க. சினிமா ப்ராப்பர்ட்டி தானே. வாவ் அண்ணி, இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. Very good very good. வா அப்படின்னா நான் சூப்பரா அமேசிங்கா. ஐயோ கடவுளே, இதுங்கெல்லாம் எப்போ தான் போவோமோ. மறுபடியும் பண்ணுமா? வேண்டாண்டி, முடியாது. மறுபடியும் பண்ணுவேன். யா என்னோட பலம் என்னன்னு இப்போ நான் உனக்கு காட்ட போகிறேன். ஐயோ இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ ஹீரோயினை விசாரிச்சுட்டு அப்போ அவள் இங்கே தான் இருந்திருக்கானா, மிச்ச காலங்களில் எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு வருவாங்க. எங்கே வேணா போயிருக்கட்டும், எனக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சு வராதவ மூணு வருஷம் கழிச்சு எதுக்கு வந்திருப்பா? ஏதாவது விஷயம் இல்லாமல் யாரும் வர மாட்டாங்க. நீ சொல்றது உண்மைதான் ரூஃபை, அவளுக்கு ஏதோ நம்மக்கிட்ட இருந்து தேவைப்படுது. நாம வேற எங்கே வந்துட்டோம், அப்போ வீட்டில் இவா சீக்கிரமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோனி அவசர அவசரமாக கூட்டிட்டு அந்த இடத்துல இருந்து ஹீரோ கிளம்பிடுவாரு. ஒரு பக்கம் சின்சி தூங்கியே எழுந்துருவாங்க. இப்போ இதுங்க போயிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எல்லாரும் தூங்கி மட்டையாக இருப்பாங்க. சரி போனால் போட்டோம், போகலைன்னாலும் தூங்கிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீக்கிரட்டாக தூசு தண்டுற குச்சி எடுத்துக்கிட்டு நம்மளோட ஹீரோட ஸ்டடி ரூமுக்கு போகிறதுக்காக வாத்து மாதிரி போயிட்டு இருப்பாங்க பதுங்கி பதுங்கி. அப்போ டக்குன்னு நம்மளோட ஹீரோ ஹீரோயினி கதவை ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, எங்கே போயிட்டுருக்க? அது வந்து ஹஸ்பண்ட், நீங்கள் காலையில் எங்கே போனீங்க? நாங்கள் சும்மா வெளியில் போனோம். நீ என்ன பண்ணிகிட்ருக்க? நான் உங்கள் ஸ்டடி ரூமை சுத்தம் பண்ணலான்னு போனேன். இல்லை இல்லை தேவையில்ல, அது ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்குது. இங்கே என்ன நடக்குது? ருஃபை அந்த இடத்துலேருந்து முழிச்சுப்பா. ஏய் இங்கே என்னடி நடக்குது? ருஃபை நீ வந்துட்டியா? நீ இல்லாமல் நாங்கள் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணோம். உண்மையாவா அக்கா நீங்களா பேசுகிறீங்க? நான் தான். என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா அக்கா கூட இல்லாமல் எப்படி? ஆமாம், நீ வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லோரும் போகணும்னு நினச்சோம். நான் மெடிசன் சாப்பிடணும். ஆ ஆ போங்க போங்க, முதல்ல போய் மெடிசன் சாப்பிடுங்க. ருஃபை நானும் என் புருஷன் கூட போகிறேன், இல்லைன்னா ஏமாற்றி போடுவான். அப்புறம் நீ? நானும் போகிறேன் அண்ணி. இந்த சீட் கட்டெல்லாம் எடுத்து வச்சிருங்க, அடுத்த வாட்டி தேவைப்படும். வரட்டா அண்ணே?
பார்த்துக்கோங்க, ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கீங்கோ. குழந்தைனாரே நீங்கள் கில்லாடி தான் போங்க, ஒன்று வச்சு வெளில சுற்றுறீங்க, ஒன்று வீட்டுக்குள்ளே சுற்றுது, வரட்டா அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? உங்கள் ட்ரெஸ்ஸு நான் ரிமூவ் பண்ணுவா? இல்லை இல்லை தேவையில்ல, நான் ஸ்டடி ரூமுக்கு போகிறேன். ஐயோ மிஸ் ஆயிட்டானே, பிளான் எல்லாம் சொதப்பிக்கிச்சு, இப்போ என்ன பண்ணுறது? என்ன ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க சிஸ்டர்? நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம். ருஃபை உள்ளே கொஞ்சம் வா. ஆ வரேன், நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி. ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ணுறது? இதுங்க ரெண்டும் அந்த ரூமுக்கு போயிடுச்சு, நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிக்கிச்சு, வேறு வழியே இல்லை. என்னங்க நான் டீ கொண்டு வரவா? ஆ கொண்டு வா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிடுவாரு. இங்கே பாரு, அவள் மோட்டிவோட தான் இந்த ரூமுக்கு வர ட்ரை பண்ணுறா. வீட்டுக்குள்ளே வந்து சரி உங்கள் ஸ்டடி ரூமில் அப்படி என்ன இருக்குது, அவ எதுக்கு இங்கே வர ட்ரை பண்ணணும்? அது வந்து இந்த பாக்ஸில் இருக்க ஒரு டைரிக்காக தான். இது என் டிடெக்டிவ் டைரி. இதில் இந்த கேஸை பற்றி எல்லா விஷயமும் இருக்குது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதும் இருக்குது. எத்தனை வருஷமாக நான் சேகரித்த நியூஸ் எல்லாம் இதில் தான் இருக்குது. கண்டிப்பாக அவள் இதுக்காக தான் வந்திருக்கணும். அவளுக்காகவே நான் வேறு பிளான் போட்ட ஒரு டைரியை டூப்ளிகேட்டாக ரெடி பண்ணி வைக்க போகிறேன். அதை பார்த்து அவள் ஒரிஜினல் நம்பி எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு அவள் வரும்போது நீ தான் அவளை தடுத்து நிறுத்தணும். அதுக்குள்ளே நான் டூப்ளிகேட் டைரியை மாற்றி வச்சிருவேன். ஆ எனக்கு புரியுது ஹஸ்பண்ட், பர்ஃபெக்ட் பிளான், நான் பார்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சின்சுவை தடுக்கிறதுக்காக போயிடுவா. நம்மளோட ஹீரோ அதுலேருந்து சில காப்பீஸை டூப்ளிகேட் டைரியில் எழுதி வச்சுட்ருப்பாரு. நீங்கள் வெளில வந்துட்டீங்களா? டீ ரெடி ஆயிடுச்சு, வாங்க சிஸ்டர். இல்லை நானே இப்போ கொண்டு போய் கொடுக்குறேனே. இல்லை வேண்டாம் நானே போகிறேன். அது வந்து அச்சோ இது என்ன இவ்வளோ சூடாக இருக்குது? இவ்வளோ சூடாலாம் அவர் வாய் பொறுக்கவே பொறுக்காது, ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணி கொண்டு வரலாமே. ஆ பரவாயில்ல சிஸ்டர், நான் அவர் குடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆற்றி கொடுக்குறேன். ஆ நானே போய் கொடுக்குறேனே, எதுக்கு சிஸ்டர் உனக்கு சிரமம்? இல்லை இல்லை உங்களுக்கு நான் வந்ததே பிடிக்கலன்னு நினைக்கிறேன். என்னை ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், நான் சங்கைக்கிட்டே டேரெக்டாக பேசிக்கிறேன். ஐயோ புருஷா, சிஞ்சு வந்துட்டுருக்கா. ஐயோ ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்துட்டாலே அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் பீஸை மேலே வச்சு தொலைச்சிருவாரு. அந்த நேரம் பார்த்து ஷின்ஷுவும் நம்மளோட ருஃபையும் கிட்ட வந்துருவாங்க. நம்மளோட ஹீரோ கண்ணை காட்டுவார், ஒரிஜினல் இங்கே தான் இருக்குது, எப்படியாச்சும் மற அப்படின்ற மாதிரி. நான் டீ கொடுக்குறேன் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டீ கொடுக்குற மாதிரி அந்த புக்கு மேலே அதை ஊற்றிட்டு நம்மளோட ஹீரோ கிட்ட திட்டு வாங்குற மாதிரி அந்த புக்கை உள்ள ஒழிச்சு வச்சுப்பாங்க. என்ன பண்ணுற ருஃபை, ஒரு டீ கூட உனக்கு ஒழுங்காக ஊற்ற தெரியாதா? என்ன வேலை பார்க்குற நீ? முதல்ல என் கண் முன்னாடி நிற்காத, இங்கேருந்து போ. அவங்க தெரியாதனமாக தானே ஊற்றிட்டாங்க, ஏன் உங்களை திட்டுறீங்க? ஏன் முன்னாடி திட்டாதீங்க, நான் வேணா வெளியில் போயிடுறேன். இல்லை இல்லை நானும் அவங்க கூட வரேன். நல்ல வேலை இவன் நம்ம வலையில் விழ பார்க்குறான் போல அப்படின்னு சொல்லிட்டு சின்ஷு சந்தோஷப்பட்டு போவா. ஆனால் நம்மளோட ஹீரோ ஹீரோயினியை காப்பாற்றுறதுக்காகவும் அந்த புக்கை ஒழிச்சு வைக்கிறதுக்காகவும் நம்ம சின்ஷுவும் ஓட்டிட்டு போயிடுவார்.
ஹீரோயினி டூப்ளிகேட் பாக்ஸில் போட்டு பார்வைக்கு பற மாதிரி வச்சுட்டு எல்லார் கூடயும் ஒரு மீட்டிங் போடுவாங்க. அவள் வேற ஏதோ ரீசனுக்காக வந்திருக்கா. அந்த ரீசன் என்னன்னு எனக்கு தெரியும். உங்கள் அண்ணன் சொன்னார் இப்படி ஒரு பிளானை போட்டு அவளோட பிளானை முறியடிக்கணும்னுட்டு. அப்போ நம்மளோட ஹீரோ என்ன சொல்லியிருப்பாருன்னு காமிப்பாங்க. நான் அவ கூட இன்னைக்கு டின்னர் சாப்பிட்டு அவ கூட ஸ்டே பண்ணிக்கிறேன், அப்போ நீ இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கடை கடகடன்னு அவர் ஒரு பிளானை சொல்லி முடிச்சிருவாரு. சூப்பர் பிளான், இதை நம்ம செஞ்சே காட்டணும். கண்டிப்பாக நீ என்ன சொல்கிறியோ அதை நாங்கள் அப்படியே செய்கிறோம் ருஃபை. எனக்கு கெட்ட பழக்கம் அதிகமாக தெரியாது, இருந்தாலும் எனக்கு சொல்லிக் கொடு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆமாம், என் புருஷன் ரொம்ப நல்லவன், ரொம்ப அப்பாவி. இப்போது இதுங்களுக்கு இது தேவையா? அடச்சி நிறுத்துங்க, தள்ளிப்போங்க. இங்கே என்ன ரொமான்ஸாக நடந்துட்டுருக்கு, நான் சீரியஸாக பிளான் போட்டுட்ருக்கேன். கண்ணும் கருத்துமாக கேட்குறத விட்டு இன்னைக்கு நைட் பிளானில் சொதப்புனீங்க. சொதப்ப மாட்டோம் ருஃபை, அதையும் பார்க்கலாம். பிளான் நம்பர் ஒன், உன்னை இத்தனை வருஷமாக நான் தப்பாகவே நினச்சிட்டேன் ஷின்சு, மன்னிச்சிரு. பரவாயில்ல விடுங்க, நான் தான் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டேன்ல. நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன். உன் கிராமத்துக்கு கூட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ஐயோ, கிராமத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்றானே. அது சங்காயோ சங்காயோ புருஷன் என்ன, நான் சாங்லி கூட வெளியில் போயிட்டு வரட்டா? அவ வெளியில போறேன்றா, எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்கு, போவா. லேட் நைட் ஆயிடுச்சு, எங்கேயும் போகக்கூடாது, போய் தூங்குங்க. இல்லைப்பா, அவ ஆசைப்பட்டு கேட்குறா. ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்கன்னா ஏழரை தான் எடுத்துட்டு வருவீங்க, போங்க. அவங்கள ஏன் திட்டுறீங்க சிஸ்டர்? நீங்கள் சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. ஆ thank you sister, bye, நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பிளான் நம்பர் டூ எக்ஸிக்யூட் பண்ண போயிடுவாங்க. சரி வா போகலாம். அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட்.